ஸ்ரீவாஞ்சியம் சேத்திரம். இந்த சேத்திரம் பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம பாபதோஷ பரிகார ஸ்தலம் அப்படின்னு பேர். நம்ம செய்த பாபதோஷங்களும் பிதர்கள் செய்த பாப சாபதோஷங்கள் நம்ம தெரிந்தும் தெரியாமலும் பாதிச்சிருந்தாலும் அனைத்துமே இந்த ஸ்தலத்துக்கு ஒரு முறை வந்தாவே அனைத்துமே நிவர்த்தியாகுது. காசியில் உள்ள கங்கையில் வந்து 1000 நிமிஷத்தில் ஒரு நிமிஷம் தான் காசியில் இருக்குது. 999 அம்சத்தோட அம்பாளது குப்தங்கியாக இருந்தாலும் கங்கையில் ஸ்நானம் பண்ணாலும் புரோஷம் பண்ணிட்டாவே நமக்கு பூர்வ ஜென்ம செய்த பாப சாப தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தியாகுது. அதான் காசியில் கங்கை குப்த கங்கைன்னு பேர். குப்தம் அப்படின்னா ரகசியம். 999 அம்சத்தோட அம்பாளது குப்தங்கியாக இருந்தாலும் நம்ம ஸ்தலத்துக்கு ஒரு முறை வந்தாவே காசிக்கு 100 ட்ரிப் போயிட்டு வந்தால் பலன் உண்டு. தர்மராஜாவுக்குன்னு பார்த்தோம்னா தனி சேத்திரம் இங்கே தான் இருக்குது. சுவாமிகிட்ட வரங்கிக்கிறார் தர்மராஜா. சுவாமி எல்லா கோயிலையும் பார்த்தா கணபதியை தான் முதல்ல சொல்கிறா. எமனு சொன்னாலே எல்லாரும் பயப்படுறா. இந்த சேத்திரம் எனக்கு தனி இடத்தை கொடுத்து சேத்திரத்தை யார் வந்தாலும் முதல் தரிசனம் மட்டும் அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறார். என்னுடைய சுரூபமாக அந்த அனுகிரகம் பண்ணுங்கிற தர்மராஜா வந்து சிமெண்ட் சுரூபமாக இருக்கிறதுனால எத்தனை நந்தி இருப்பார், பக்கத்தில் இருக்க சித்திரகுப்தர். இன்னொரு வரங்கிக்கிறார் தர்மராஜா, நானும் பிளஸ் பண்ண யாருமே எனக்கு காட்சி கொடுக்கல, இந்த இடத்துல நீங்கள் காட்சி கொடுத்தனால இந்த மாசி பரணி நட்சத்திரத்தன்னைக்கு நான் உங்களுக்கே வாகனமாக இருக்கேன்னு தர்மராஜா ஈஸ்வனுடைய வாகனமாக இருக்கேன். சிவபெருமானந்து வாஞ்சிநாத சுவாமி சுயம்புலிங்கம் பூமியிலேருந்து தானாக உருவானது. 3000.